அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்கள். நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் இன்னைக்கு பார்க்கலாங்களா? வாய்ப்பு கிடைக்கும் வரை போராடு, அதுதான் உனக்கு நிலைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் வரை போராடணும். ஒரு சில நேரத்தில், ஒரு சில நிமிஷத்தில் இப்படி தான் வாய்ப்பு வரும்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு வாழ்க்கை திட்டம் இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயம் இருக்குது, கரெக்டுங்களா? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயம். ஒரு சிலருக்கு டான்ஸ் நல்லா வரும், அதுக்குண்டான வாய்ப்புகள் அவங்களுக்கு தேடி வரும். ஒன்றுமே ஆடி இருக்கவே மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தோணும். இப்படி தான் ஆனால் அதுக்குள்ளே வாய்ப்பு வந்துருச்சுன்னு தோணும். ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு இதுதான் பண்ணால் அதுக்குள்ளே வாய்ப்பு வந்துருச்சுன்னு தோணும். ஏன்னா முயற்சி செய்கிறவனுக்கு ஸ்போர்ட்ஸு, நான் ரன்னிங் ஓடணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு லாங் ஜம்ப் தாண்டணும்னு ஆசைப்பட்றான் ஒருத்தர், ஒருத்தர் ஹை ஜம்ப் தாண்டணும்னு ஆசைப்பட்றான், ஒருத்தர் 200 மீட்டர் தான் ஓடணும்னு ஆசைப்பட்றான். அதுக்குண்டான முயற்சி செய்கிறான், பயிற்சி செய்கிறான், ரொம்ப பயிற்சி செய்கிறான், வாய்ப்பே கிடைக்கல. காரணம், நல்லா ஓடலைன்னா வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா நல்லா ஓடுறவனுக்கு வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி தான் மீடியாவும். ஒரு காமெடி கண்டென்ட் ஆகட்டும், ஒரு டான்ஸ் கண்டென்ட் ஆகட்டும், ஒரு மோட்டிவேஷன் கண்டென்ட் ஆகட்டும், ஒரு சில ஆட்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரிவாங்க, நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்க. நிறைய பேர் புரிஞ்ச கடைசியில், நிறைய பேர் தெரிஞ்ச கடைசியில், நிறைய பேர் கேள்வி கேட்டு பதில் சொல்லி அங்கங்கே ஏன் இப்படி வீடியோ போடுறாங்க, எதுக்கு அப்படி வீடியோ போடுறாங்க, எதுக்கு அப்படி வீடியோ போடுறாங்க, வாயால் எல்லாத்து வாயாலையும் சொல்லி வாய்ப்பு பெற்று வருவான். மல்டி டேலண்டட் போய் நினச்ச ஒரு பக்கம் நிற்பான். யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், இதில் போய் யூடியூப் ரீல்ஸ் மட்டும் போட்டு அந்த மல்டி டேலண்ட் பர்சன் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது ரொம்ப. ஏன்னா அவர்கள் வேறு உலகத்தில் இருக்கும்பொழுது பயங்கரமான ஒரு சவால்களை சந்தித்து வெற்றி பெற்றிருப்பாங்க. பயங்கரமான சவால்களை அசால்ட்டாக வெற்றி கொண்டிருப்பாங்க. நிறைய விளையாட்டு, டான்ஸு, இன்னும் பல, இன்னும் பல நிறையா விஷயங்களை ஒரு மார்க்கெட்டிங் ஆகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு டெக்னிக்கலாக பேசுறதாகட்டும், ஒரு அன்பாக பேசுறதாகட்டும், பாசமாக பேசுறதாகட்டும், தங்கச்சி பாசமாகட்டும், அண்ணன் பாசமாகட்டும், அக்கா பாசமாகட்டும், நிறைய பாசம் கட்டுறது, உறவுகளாகட்டும், ஆர்கனைஸ் பண்ணுறதாகட்டும், நிறைய விஷயத்தில் பயங்கரமான சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கிற அவங்க அதில் வந்து தனக்குண்டான திறமையை வளர்த்தி அழகாக உட்காந்துட்டு இருக்கிற அவங்க ஒரு சில கண்டென்ட்டில், ஒரு சில விஷயங்களில் சக்ஸஸே ஆகாமல் இருப்பாங்க. அதுக்குண்டான முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த வாய்ப்பு, திறமைக்கு கிடைத்த வாய்ப்பு அப்படியே வந்துருச்சு. இன்னொருத்தர் பயிற்சி செஞ்சு முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காதுல்ல. அந்த வாய்ப்பை அங்கே இருக்கும்போதே பார்ப்பாங்க. நம்ம கஷ்டப்பட்டோம், ஈஸியாக வந்துட்டோம், அவன் பார்த்துட்டு இப்படியே நம்மளை பார்த்துருக்குறான். நம்ம நிறைய டைம் வாய்ப்பு கொடுப்போம், அவனுக்கு அமையாது, அவன் சக்ஸஸ் ஆக இறங்கிட்டே போவேன். அதே மாதிரி அவனோட தாட்டு, ஒருத்தன் நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறான், அவனோட தாட்டு யார் பயிற்சி செஞ்சு முன்னேறக்கு வந்து வாய்ப்புக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, அந்த சந்தர்ப்பத்தை இவன் எடுத்துக்குவான். யார் நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு ஒரு மல்டி டேலண்ட்டாக ஒரு மீடியாவில் ஒரு காமெடி கண்டென்ட்டாக மல்டி டேலண்ட்டை திறமை வெளிப்படுத்தும் பொழுது மீடியாவில் வேறு விஷயத்தில் எடுக்கலை, வாய்ப்பு கிடைக்கலைன்னா பெருசாக எடுத்துக்க மாட்டான்.
அப்போ நான் சரியாக செய்யலை, அப்போ நான் சரியாக அதை கவனிக்கலை, அப்போ நான் சரியாக எதுவுமே பண்ணல, அதனால் எடுக்கிற வாய்ப்பு கிடைக்கல. நான் சரியாக பண்ணால் தான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். இவன் கூட பயிற்சி செஞ்ச இன்னொருவரை பார்க்குறேன், அவன் முயற்சி செஞ்சு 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 அந்த இடத்துக்கு வரவே முடியல. நல்லா விளையாண்டதை சொல்லுவ, நீ நல்லா விளையாண்டா தாண்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நல்லா பேசுனா தானே, மக்கள் புரிஞ்சா தானே, மக்கள் தெரிஞ்சிட்டா தானே உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். இம்பார்ட்டண்ட். வாய்ப்பு கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்பதை விட விடாமுயற்சி முயற்சி செய். ஒரு கண்டென்ட் இருந்தால் கண்டென்ட்டாக பேசு. காமெடியாக பேசினா காமெடியாக பண்ணால் பண்ணிட்டு போயிச்சாரா. உனக்கு என்ன ப்ரொஃபைல் அதை பாரு, உனக்கு என்ன வருதோ அதை பாரு, உனக்கு என்ன அதில் கற்றுக்க முடியுமோ அதை பாரு. அதுதான் வாழ்க்கை, அதுதான் நிரந்தரம். உனக்கு உண்டான விஷயம் எங்கு தொன்று தொற்று வருகிறதோ அங்கு முயற்சி செய். பாட்டாகட்டும், ஆட்டமாகட்டும், ஓட்டமாகட்டும், மோட்டிவேஷன் கண்டென்ட் ஆகட்டும், எதுவாக இருக்கட்டும். பல பேர் பலவிதமாக சொல்வார்கள். வாய்ப்பு கிடைக்காது, இந்த மாதிரி போட்டால் வாய்ப்பு கிடைக்காது, அந்த மாதிரி போட்டால் வாய்ப்பு கிடைக்காது, யூடியூப் சேனல் இப்படி இருக்கணும், கமாண்டை ஆஃப் பண்ணக்கூடாது, கரெக்டாக பண்ணணும், பிளாக் பண்ணக்கூடாது, கமாண்டை கவுனி அப்படியே விட்டுரு, நிறைய பேர் பேசினா தான் ஃபேமஸ் ஆகு, அப்புறம் என்ன அஸ் போடணும், ஆட்சக் போடுறாத்த உன்ற வீடியோவில் ஆட்சக் போட்டால் தான் ஃபேமஸ் ஆகு, அப்படி போட்டால் தான் ஃபேமஸ் ஆகு, இப்படி போட்டால் தான் ஃபேமஸ் ஆகு, காமெடியாக போட்டால் தான் ஃபேமஸ் ஆகு, சிரிச்சா தான் ஃபேமஸ் ஆகு, அப்படி போடணும் இப்படி போடணும், கண்டபடி கண்டபடி சொல்லுவாங்க. கண்டுக்காத, உன்ற வேலை மட்டும் பாரு, எதையுமே எவன் சொல்கிறதையும் கண்டுக்காத. வாழ்க்கையில் வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம். உனக்கு என்ன வருதோ என்ன சொல்ல வரையா அதை சொல்லுவா. எவனாச்சும் இன்பாக்ஸில் வந்து உனக்கு டிஎம்ல எவனாச்சும் மெசேஜ் கேனாம் நாட்ட கிறுக்கு நாட்ட பேச தூக்கி அடிச்சு விடு, போயிட்டே இரு. எவனாச்சும் உன்னைய மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினா தூக்கி பிளாக்ல போடு, ரிமூவ் பண்ணி விட்டுரு. அதுதான் உனக்கு வாய்ப்பு. ஒருத்தனை வந்து ரிமூவ் பண்ணி விடு, பிளாக் பண்ணிவிடு. சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நிறைய பேர் பிளாக் பண்ணக்கூடாது. ஏன் பிளாக் பண்ணக்கூடாதாமா? ஏன்னா அதே வெற்றி. பிளாக் பண்ணக்கூடாது, அதே வெற்றிம்பாங்க. கமெண்ட் பண்ணால் ரிமூவ் பண்ணாத, அதே வெற்றிம்பான். ஒரு ரீல்ஸில் கமெண்ட் பண்ணுறது வெற்றிம்பான். நீ கமெண்ட் பண்ணி ஃபேமஸ் எல்லாம் ஆக்க முடியாதுங்க. அங்கே போய் ஒரு ஜென்ரலாக ஒரு பக்கம் போய் நின்று பேசினா பேச தெரியாதுங்க. சும்மா சல்லுன்னு போயிடலாங்க, சல்லுன்னு இறங்கிருங்க. வாய்ப்பு சல்லுன்னு வருங்க, சல்லுன்னு இறங்கிருங்க. வேகமாக வரும், வேகமாக போயிரு. போய் நிலைக்கோன்னா உனக்கு உண்டான திறமையை வெளிப்படுத்தணும். கண்டவன் கண்டதை பேசுவான், கண்டவன் கண்டதை பேசிட்டு போச்சா. உங்களோட திறமையை மட்டும் வெளிக்காட்டிகிட்டே போங்க. ஏங்க இங்கே பாருங்க, ஒரு மொத்த வீடியோ எத்தனை வேணால் போட்டுக்கலாம். தூக்கி எல்லாத்தையும் டோட்டலாகவே கமாண்டவே ஆஃப் பண்ணிக்கிட்டும் கூட ஃபேமஸ் ஆகலாம், சக்ஸஸ் ஆகலாம். நான் அதை ஆக்கி காட்டுறேன். எனக்கு ஒரு 6000 சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது, எவ்வளோ ரீச் ஆகிக்கிறேன். திறமையை காட்டும் பொழுது வாய்ப்பு பெறுகிறாய்.
திறமையை காட்டும் பொழுது வாய்ப்பு பெறுகிறார். சும்மா யூடியூப்பில் அவார்டு வாங்கிக்கிறாங்க, அது வாங்கிக்கிறாங்க. எங்கே போய் நேரில் யாராச்சும் பார்த்துக்கிறீங்களா? யூடியூப்பில் தானே பார்க்குறீங்க. அவன் அதை பண்ணுறான், இதை பண்ணுறான், அப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறான், அந்த வாய்ப்பு கிடைக்கும். எப்படி தெரியும்? யூடியூப்பில் பார்த்தானே தெரியும். நேரில் போய் இது பார்த்து ப்ரைஸ் வாங்கும்போது பார்த்துக்கிறீங்களா எப்படி வாய்ப்பு வந்ததுன்னு? எந்த மாதிரி கஷ்டப்பட்டான்னு தெரியுமா? சும்மா தெரிஞ்சதை ஊற்றுறது, தெரிஞ்சதை சொல்கிறது, இது வாழ்க்கை அல்ல. வாய்ப்பு என்பது வெவ்வேறு விதமாக வரும். கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் வரும்போது ஒருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா அவனோட உள்ளீடு, அவனோட வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும்போது போய் அவனோட இண்டிவிஜுவலை எல்லாம் பேக்ரவுண்டை விசாரிச்சிங்கன்னா பயங்கரமான திறமைம்பாங்க. இங்கே வந்து வெற்றி அடையாமல் இருப்பான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் ஒரு கேன மாதிரியும் கிறுக்கு மாதிரியும் மெண்டல் மாதிரியும் பார்ப்பீங்க. உலகத்தில் ஊரில் அவன் வந்து வேறு லெவலில் இருப்பான். சரி, இம்பார்ட்டண்ட் அது தெரியாது. முகம் தெரியாத ஒருத்தர் கூட்டவெல்லாம் வந்து பெரிய பெயரும் வாங்க முடியாது, பெயரும் சம்பாதிக்க முடியாது. அது பெயர் சம்பாதிக்கும் மீடியாவிலேருந்து யாரும் வரல. வாய்ப்பு கிடைக்கும் வரை போராடு, தவறல்ல. வாய்ப்பு கிடைக்கும் வரை போராடு, விடாமுயற்சியாக எடுத்துக்கொள், வேறு விதமாக போகலாம். உனது சுற்றி இருக்கும் வாழ்க்கை வேறு, விடாமுயற்சி வாழ்க்கை என்பது வேறு. ஒரு சில டைமில் நம்ம என்னதான் கஷ்டப்பட்டாலும் மீடியாவில் வர முடியாது. வராட்டி பரவாயில்ல, மனசு கோணாத, மனசை தளர விடாத, போயிட்டே இரு, வெற்றி வெட்டிட்டே போகலாம். சிஸ்டமேட்டிக்காக வாழுங்க, சிஸ்டமேட்டிக்காக இருங்க. சிஸ்டம் பயங்கரமாக இருக்கும். ஒன்று பண்ணுனா டான்ஸ் ஆனாலுமே எவனும் ஆடுறத ஆடாத, எவனாச்சும் பாட்டு பாடினா அவன் பாடுறது நீ பாடாத, வேற குரலை பாடு, உன்ற குரலை பாடு, முடிஞ்சா பாரு, முடிஞ்சா பண்ணு. மிமிக்ரினா வேற மாதிரி பண்ணு. எவனாச்சும் டிஸ்டர்ப் பண்ண தூக்கி அடிச்சு விடு, வேண்டாம். அவனால் உனக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது. அவனால் உன்னால் திருத்திக்க முடியுமா? அவன் உன்கிட்ட மிஸ்டேக் என்ன இருக்குது? எவனாச்சும் தப்பாக பேசுகிறியா? எவனாச்சும் கெட்டது பேசுகிறியா? இல்லை ஆபாசமாக ஏதாவது பண்ணுறியா? இல்லை பார்த்தவங்கிட்ட ஏதோ முறைக்கிறியா, திட்டுறியா? அப்போ நீ நல்லவையா? உனக்கு வாய்ப்பு வரு, வெயிட் பண்ணு. கண்டவன் கண்டதை பேசிட்டு போச்சா அவனுக்கு மூளை இல்லை. அவன் பேசுகிறவன் வாய் பேசுகிறவன் எழுத மாட்டான், பொழைக்க மாட்டான். சரியா? வாய் பேசுகிற புள்ள பொழைக்கி, வாய் பேசாத புள்ள பொழைக்காது. இது வந்து உங்களுக்கு நிறைய பழமொழி இருக்குது. எப்படி வாய் பேசுனா பொழைச்சிக்கலாம். அந்த ஐடியா ஒரு ஐடியா போய் செக் பண்ணி ஜீரோ இருக்குது. அவன் தான் பேசுவான் வாய். அவன் 1000 கேள்வி கேட்பான். ஒரு மீடியாவில் ஒரு கேள்வி கேட்டால் பதில் தெரியாது. அந்த மாதிரி ஆட்கள் உங்களுக்கு தயவு செய்து மெசேஜ் பண்ணால் தூக்கி பிளாக்ல போடுங்க. டோட்டல்லையே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க நிறைய பேர், ரிமூவ் பண்ணாத, பிளாக் பண்ணாத. பிளாக் பண்ணி ரிமூவ் பண்ணாதாங்க சக்ஸஸ். அப்போ தான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் நிறைய வீடியோ போட முடியும். நிறைய பேருக்கு தெரியிட்டு, நிறைய பேருக்கு தெரியிட்டு எதுக்கு தானே வீடியோ போடுற, எதனா போடுறீங்கன்னா உங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு வீடியோ போடுறேன்னு கேளுங்க.
உன்னோட வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு வீடியோ போடுறேன்னு கேட்டால் மூஞ்சில் அடிக்கிற மாதிரி இருக்குது. உழைச்சி சாப்பிட்ற சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் எவனும் அடுத்த கேள்வி கேட்கவே மாட்டான். இதுதான் கான்செப்ட், இதுதான் விஷயம். உன்னோட வீட்டு சாப்பாடு சாப்பிட்றனாடா உன்னை பற்றி பேசுனா ஏதோ ஒன்று பேசுனான்னு கேட்டிங்கனாவே அவனை அதுலேயே முடிஞ்சு போயிடுவான். அதுக்கு மேலே அவன் பேச்சு பேசினானா அவனை ஒரு மெண்டல், அவனை ஒரு கிறுக்கன், அவனோட அறவேக்காடு. அவங்ககிட்ட பேசினா உங்களுக்கு ஒன்றும் பொறுப்பு இல்லை. தூக்கி பிளாக் அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. பிடிச்சிருந்தா சேர்ப்பங்க. நன்றி.